Hi guys, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு ரெண்டு வெப்சைட்டை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது நம்ம சேனலில் ரீசெண்டாக make money online, ஆன்லைனில் எப்படி இன்கம் ஏர்ன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வீடியோஸ்லாம் போட்டுட்டு வரோம். அதை தொடர்ந்து இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ரொம்பவே ரொம்ப நாளாக தேடி பிடிச்சி எடுத்துகிட்டு வந்த ரெண்டு வெப்சைட்டை பற்றி உங்களுக்கு கூட நான் ஷேர் பண்ணிக்க விரும்பிக்கிறேன். இந்த வெப்சைட்டில் நான் வந்து எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கேன், அதுக்கான பேமெண்ட் ப்ரூஃபு, நீங்கள் எப்படி நான் ஏர்ன் பண்ணுற மாதிரி நீங்களும் வந்து எப்படி ஏர்ன் பண்ண போகிறீங்கிறதையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இருக்கிறதுலே ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு வெப்சைட் இது. ரெண்டு வெப்சைட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஜென்யூனாக வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் கொடுத்துட்ருக்காங்க. இந்த லாக்டவுன் டைமில், அதாவது 15 நாளைக்கு லாக்டவுன் சொல்லியிருக்காங்க இல்லையா, அந்த டைமிங்கில் இந்த வெப்சைட் மூலியமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஏர்ன் பண்ண முடியுங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன், ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி V3 online டிவின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோஸ் வந்து போட்டிருந்தோம். வீடியோ பார்க்குறது மூலியமாக எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அதில் நிறைய பேர் பண்ண ஒரு மிஸ்டேக் வந்து பண்ணியிருக்கீங்க. அந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு கீழே லிங்க்கை டச் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இன்ஃபர்மேஷன்லாம் பாதி தான் ஃபில் பண்ணியிருக்கீங்க, ஆக்டிவேட் பண்ணாமல் விட்டுருக்கீங்க. நீங்கள் ஆக்டிவேட் பண்ணால் தான் நீங்கள் வீடியோ பார்த்தாலும் உங்களுக்கு இன்கம் வந்து வரும். அதனால் அந்த வீடியோக்கு கீழே வந்து மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கேளுங்க, எப்படி ஆக்டிவேட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா V3 online TV அவங்களுடைய காண்டாக்ட் நம்பர் இந்த வீடியோக்கு கீழே இருக்குது. நீங்கள் இங்கே இந்த டிஸ்கிரிப்ஷனில் இருந்து கூட எடுத்து உங்களுக்கு வந்து காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டு, அதாவது நம்ம சேனலுக்குன்னு சொல்லிட்டு ஒரு சைடு இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெலிகிராம் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதில் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருந்துக்கிட்டே பணம் சம்பாதிக்கிற மாதிரியான ஒரு வாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்கோம். அந்த குரூப்பில் கிட்டத்தட்ட ஒரு 5000 ஃப்ரெண்ட்ஸ் வந்து இருக்காங்க. அதில் பாதி பேருடைய லைஃப் வந்து பார்த்திங்கன்னா எல்லா நாளுமே சண்டே தான். வீட்டில் இருந்துக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா ஏர்ன் பண்ணிகிட்டு இருக்காங்க. காலேஜ் ஸ்டூடெண்ட் மோஸ்ட்லி ஏர்ன் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம சப்ஸ்கிரைபர், ஹவுஸ் ஒய்ஃபு, ஆல்ரெடி வேலைக்கு போயிட்டுருக்கோம், அதில் ஏர்ன் பண்ணிகிட்டு இருக்காங்க. காலேஜ் ஸ்டூடெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஏர்ன் பண்ணிக்கிட்டு படிச்சுட்டு இருக்காங்க. ஃபீஸ் கட்டக்கூடிய அந்த காலேஜ் ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த அமௌண்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து காலேஜ் ஃபீஸ் கட்டுறாங்க. வீட்டில் வந்து வாங்குறதில்ல. அந்த மாதிரிலாம் வந்து அப்டேட் கொடுக்குறாங்க. அதெல்லாம் நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இமீடியட்டாக இந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய சைடு இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டி அந்த டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் டெலிகிராம் குரூப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரியாரிட்டி கொடுக்க மாட்டேங்கிறீங்க. வாட்ஸ்அப் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த மாதிரி டெலிகிராமும் இப்போ முக்கியமாயிருச்சு. ஸோ டெலிகிராமில் இமீடியட்டாக ஜாயின் பண்ணுங்கள். வரக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கோங்க. 15 நாளையில் கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்துகிட்டே ஏர்ன் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு, பெஸ்ட்டாக வாய்ப்பு ஏ மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். சரி வாங்க, இன்றைக்கி தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே கைஸ், டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைக்கி இந்த ரெண்டு வெப்சைட்டை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து நான் ஏர்ன் பண்ணியிருக்கக்கூடிய பேமெண்ட் ப்ரூஃப், ஒரு சில பேமெண்ட் ப்ரூஃப்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுறேன். நான் என்னுடைய மெயிலை ஓப்பன் பண்ணி ஸ்டேட்மெண்ட்டே உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன். இந்த இடத்துல பேங்க் அலாட்டுன்னு சொல்லிட்டு வந்திருக்கு பாருங்கள். இப்போ நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா 11:33க்கு சொல்லிட்டு ஒரு மெயில் வந்திருக்கிறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ராசர் பே அந்த இதுலேருந்து பார்த்திங்கன்னா 430 ரூபா வந்து பே பண்ணியிருக்காங்க. இது வந்து ஜஸ்ட்டு ஒரு 5 மினிட்ஸ் நான் வந்து ஒர்க் பண்ணதுக்கான அமௌண்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா 425 ரூபான்னு சொல்லிட்டு நம்மளுக்கு அமௌண்ட் சென்ட் பண்ணியிருக்காங்க. இதையுமே வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த ரெண்டு வெப்சைட் மூலியமாக தான் ஏர்ன் பண்ணேன். ஒரு நாளைக்கு இந்த மாதிரி அமௌண்ட்டு கிடைச்சாலே நம்ம இப்போ பெரிய விஷயமா தான் இருக்குது இந்த லாக்டவுனில். ஏன்னா லாக்டவுனுங்கிறதுனால எந்த கம்பெனிஸுமே திறக்கலை. ஸோ இப்போதைக்குன்னு இந்த ஒரு நாள் இந்த 800 ரூபாங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசு தான் நம்மளுக்கு. ஸோ இந்த மாதிரி இன்கம்மெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி நம்ம மொபைல் ஃபோன் வச்சு வந்து பார்த்திங்கன்னா ஏர்ன் பண்ணுறது? எல்லாருமே டேட்டா வச்சுருக்கீங்க, எல்லாருமே மொபைல் ஃபோன் இருக்குது. அதை வச்சு நம்ம வந்து நேரத்தை தான் கழிச்சிட்ருக்கோம். நல்லா புரிஞ்சுக்குங்க. அதாவது காலையில் தூங்கி எந்திரிச்சிட்டோம், எந்திரிச்சிட்டு இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணுறோம், வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணுறோம், யூடியூப் ஓப்பன் பண்ணுறோம். ஸோ இதெல்லாம் ஓப்பன் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா பெருசு கிடையாது. ஏதோ ஒரு நம்ம டைம் பாஸ் பண்ணுறதுக்கு வந்து ஓப்பன் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். அது மூலியமாக ஏதாவது நம்மளுக்கு பெனிஃபிட் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இது வரைக்கும் எதுவுமே கிடையாது. பட்டு வீடியோக்கு எண்டு வரைக்கும் பாருங்கள். கண்டிப்பாக அந்த ரெண்டு வெப்சைட் மூலியமாக எப்படி வந்து ஆட் பண்ணுறது, எப்படி அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறது, எப்படி சைன் அப் பண்ணுறது, எல்லா டீட்டெயில்ஸுமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். நம்ம வீடியோக்குள்ளே டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே my dear friends, நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற வெப்சைட் நேம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா pixie.com. இந்த வெப்சைட்டில் தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ண போகிறோம். இதில் என்னெல்லாம் ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஒர்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்டாலாம் இருக்காது. நீங்கள் உங்களுடைய மூளையை கசக்கெல்லாம் ஒர்க் பண்ண வேண்டாம். ஜஸ்ட் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணாலே போதும். ஸ்மார்ட் ஃபோன் எப்படி வச்சுருக்கீங்களோ அதே மாதிரி உங்களுடைய மைண்டையே ஸ்மார்ட்டாக வச்சு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணலாம். வேறு ஒன்றுமே கிடையாது. இந்த வெப்சைட்க்கான லிங்க் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கேன் பாருங்கள். அந்த லிங்க்கை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா சாரி ரைட் சைடில் டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா 3 லைன்ஸ் இருக்கும். அதை டச் பண்ணி இந்த இடத்துல சைன் அப்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல நீங்கள் வந்து கஸ்டமராக வரீங்களா இல்லை ஃபோட்டோகிராஃபராக வரீங்களான்னு கேட்டிருக்காங்க. இந்த இடத்துல என்ன ஜாப்புங்க இருக்குங்கிறத நான் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். கண்டிப்பாக எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ எடுக்கிறதுல வந்து ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட்டாக இருப்போம். ரொம்ப வந்து க்ரியேட்டிவிட்டியாக ஃபோட்டோ எல்லாருமே இப்போ எடுத்துகிட்டு இருக்கோம். முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்பம் மேக் பண்ணுறவங்க, அதாவது கல்யாணத்தில் இந்த மாதிரி விசேஷங்களில் ஃபோட்டோ எடுக்கிறவங்க தான் அதிகமாக இருப்பாங்க. பட் இப்போ வந்து கேமராக்கே வேலையே இல்லாமல் போயிடுச்சு. மொபைலில் அந்த அளவுக்கு குவாலிட்டியாக ரொம்ப பக்காவாக முதல்ல கேமராலாம் வந்துடுச்சு. மொபைல் ஃபோன் வச்சு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு இடத்துக்கு போயிருந்தீங்கன்னா ஃபோட்டோ எடுத்திருப்பீங்க. அது வந்து ஒரு ட்ரீயாக இருக்கலாம், ஒரு ஃப்ளவராக இருக்கலாம், ஒரு பீச்சாக இருக்கலாம், ஒரு ரெசார்ட்டாக இருக்கலாம், ஒரு வாட்டராக இருக்கலாம், இல்லை ஒரு அனிமல்ஸாக இருக்கலாம், எதாக வேணாலும் இருக்கலாம். அந்த இமேஜ் எல்லாம் இந்த வெப்சைட்டில் நம்ம வந்து அப்லோட் பண்ணி விட்டுறது மூலியமாக நம்மளுக்கு வந்து இன்கம் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அது வந்து எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். I am a கஸ்டமர்னால் நீங்கள் வந்து இந்த வெப்சைட்டுக்கு கஸ்டமராக போக போகிறீங்க. நம்ம இந்த இடத்துல கஸ்டமர் கிடையாது, நம்ம வந்து இந்த இடத்துல ஒர்க் பண்ண வந்திருக்கோம் கெரியருக்காக. அதனால் I am a ஃபோட்டோகிராஃபர்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய ஜிமெயில் ஐடியை வச்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லாகின் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா ஃபில் மேனுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணுறதா இருந்தாலும் ஓகே. நீங்கள் மேனுவலாக உங்களுடைய நேம், உங்களோட லாஸ்ட் நேம், உங்களுடைய யூசர் நேம், உங்களுடைய இமெயில் ஐடி, உங்களுடைய பாஸ்வேர்ட், ரெஃபர் கோட் இது எல்லாமே போட்டு முடிச்சதுக்கப்புறம் சைன் அப் பண்ணிங்கன்னா உங்களுடைய மெயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓடிபி வரும். ஓடிபி வெரிஃபை பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய ஐடி வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவேட் ஆயிரும். இப்போ நான் ஆல்ரெடி என்கிட்ட வந்து அக்கௌண்ட் இருக்கிறதுனால நான் வந்து சைன் அப் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சைன் அப் பண்ணியாச்சு. அப்லோட் ஃபோட்டோஸ்ன்னு இருக்கு இல்லையா, இந்த இடத்துல உங்களுடைய மொபைலில் இருக்கக்கூடிய நல்லா க்ரியேட்டிவிட்டியாக தெளிவாக இருக்கக்கூடிய இமேஜ் வந்து ஷேர் பண்ணுங்கள். அதில் முக்கியமான கண்டிஷன்ஸ்லாம் இருக்குது. நீங்கள் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய ஃபோட்டோவில் வந்து வால்பேப்பர் இருக்குது, வாட்டர் மார்க் இருக்கக்கூடாது, நாய்ஸ் இருக்கக்கூடாது, டூப்ளிகேட் ஃபோட்டோ இருக்கக்கூடாது. என்னென்ன ஃபோட்டோலாம் இருக்கணுங்கிறத வந்து பார்த்துக்கோங்க. சன்செட்டு, சன்ரைஸு, ஃப்ளவர்ஸு, ஓன் பிக்சராக வந்து இருக்கணும், செல்ஃபி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடாதுங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பிக்சர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குட் ரிசல்யூஷனில் இருக்கணும். 1800லேருந்து 500 பிக்சல், அப்படி இல்லைன்னா 500லேருந்து 1800 இது மஸ்ட்டாக வந்து இருக்கணும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. ஃபோன் அண்டு DSLR shoot வந்து பார்த்தீங்கன்னா தென் இருக்கணும், அதாவது 4000லேருந்து 2000 பிக்சலுக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இதெல்லாமே இருந்துச்சு அப்படின்னா உங்களோட இமேஜ் வந்து எடுத்துக்கிடுவாங்க. இதெல்லாம் இல்லை அப்படின்னா உங்களுடைய இமேஜ் வந்து ரிமூவ் பண்ணிடுவாங்க, அப்ரூவல் கொடுக்க மாட்டாங்க. ஒவ்வொரு ஃபோட்டோவையும் அப்ரூவல் கொடுத்தா தான் உங்களுக்கு வந்து இன்கம் கொடுக்குறாங்க. ட்ரெண்டிங் பிக்சர்ஸ்னு சொல்லிட்டு ஒரு டாபிக்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த டைமிங்கில் ஃபுட்டு, இந்த மாதிரி டிஸ்ட்ரிபியூஷன், COVID-19 அந்த மெடிசன்ஸு, லாக்டவுனு, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ வந்து அதிகமாக கேட்குறாங்க. அவங்க டிமாண்ட் ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம ஃபோட்டோலாம் வந்து பார்த்தீங்கன்னா யார் வாங்குவான்னு பார்த்தீங்கன்னா ஃபாரினர்ஸ் வாங்குவாங்க. ஏன்னா இந்தியன் ஃபோட்டோவுக்குலாம் ரொம்ப டிமாண்ட் அதிகம். இப்போ கூகுளில் போய்ட்டு நீங்கள் வந்து இந்தியன் ஃபோட்டோன்னு அடிச்சிங்கன்னா கிடைக்காது. அதே ஃபாரின் ஃபோட்டோன்னு அடிச்சோன்னா ஃபாரினில் ஏகப்பட்ட ஃபோட்டோஸ் இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி ஜாப் வந்து ஃபாரினர்ஸ் அதிகமாக பண்ணுவாங்க. இப்போது நம்ம ஊருக்கு பெரிய பெரிய ஏரியா, சென்னை, கோயம்புத்தூர், ராமேஸ்வரம், மதுரைக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபாரினர்ஸ் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா கேமராவும் கையுமா சுற்றிட்டு இருப்பாங்க. அவங்களாம் எதுக்காகனா இந்த மாதிரி நம்ம இந்தியா சைடு, தமிழ்நாடு சைடில் வந்து ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. எடுத்து கலெக்ட் போயிட்டு ஒவ்வொரு ஃபோட்டோவையும் இல்லை இது டாலர்ஸ் கணக்கில், அதாவது $10 $20 விற்பாங்க ஃபாரினில். அது மூலிமா அவங்க வீட்டில் இருந்துகிட்டே ஏர்ன் பண்ணுறாங்க. அதனால தான் அவங்களுடைய பொருளாதாரம் அதிகமாக வளர்ந்துருக்கு. நம்ம அது கடைசி வரைக்கும் நம்ம ஏதோ ஒரு யார்கிட்டையும் நம்ம அடிமைக்கு வேலைக்கு பார்த்துட்ருக்கோம். ஸோ கொஞ்சம் நம்ம மைண்டை சேஞ்ச் பண்ணி நம்ம ஒர்க் பண்ணுறது மூலிமா வீட்டில் இருந்துகிட்டே சாலிடாக நம்ம மந்த்லியே ஏர்ன் பண்ணலாம். நிறைய பேருக்கு விஷயங்கள் தெரிகிறது கிடையாது. தெரிஞ்சாலும் இதெல்லாம் வந்து ஃபேக்கு, இது மூலிமா அவன் அவன் 10 மணி நேரம் 12 மணி நேரம் ஒர்க் பண்ணுறான், சேலரியே கொடுக்க மாட்றாங்க, நீங்கள் உட்காந்த இடத்துல எப்படி சம்பாதிக்கிறீங்கிறத கமெண்ட்டில் நிறையா வருது. ஸோ அவங்களுக்குலாம் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு உட்காந்துருந்தோம்னா நம்மளுடைய நேரத்தையும் வேஸ்ட் பண்ணுற மாதிரி ஆயிரும். அதனால் கமெண்ட்டில் மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நெகட்டிவ் கமெண்ட் தான் வருது. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா படிச்சுட்டு உட்காந்துருந்தோம்னா நம்மளுக்கு ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா? நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு வீட்டில் இருக்கக்கூடிய வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு இன்கம் வரும். யார் சொல்கிற விஷயத்தையும் நம்ம வந்து கேட்க வேண்டாம். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஃபோட்டோஸ்ன்னு இருக்கும் இல்லையா, அந்த கிளிக் here to upload அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய மொபைல் வந்து என்னெல்லாம் ஃபோட்டோஸ் இருக்கோ எல்லாத்தையும் அப்லோட் பண்ணிடக்கூடாது. உங்களுடைய ஃபோட்டோலாம் அப்லோட் பண்ணிடாதீங்க. என்ன ஃபோட்டோ க்ரியேட்டிவிட்டியாக இருக்கோ அதை வந்து பார்த்திங்கன்னா எடுங்க. எடுத்து இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் கொடுங்க. இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஃபோட்டோ வந்து பார்த்திங்கன்னா கொடுத்து டன்னு கொடுத்துக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஃபோட்டோவையும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி செலக்ட் பண்ணி நம்ம வந்து கொடுக்கலாம். ரிசல்யூஷன் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ இருக்குன்னு கேட்டிருக்காங்க. நம்மகிட்ட லோவாக இருக்கிறனால ரோ ரிசல்யூஷன் இமேஜ் நம்ம வந்து ரீட்டைன் கொடுத்து மறுபடியும் கிளிக் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா வேறு ஃபோட்டோஸ் வந்து பார்த்திங்கன்னா அப்லோட் பண்ணலாம். இந்த மாதிரி தான் நம்ம வந்து அப்லோட் பண்ணணுமே தவிர வேறு எதுவுமே வந்து பண்ணிடக்கூடாது. தப்பாக வந்து பார்த்திங்கன்னா பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய பிக்சர் வந்து ரிஜெக்ட் பண்ணி விட்ருவாங்க. இப்போ நெக்ஸ்ட் இதில் விட்ரால் ப்ராசஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏர்னிங்ஸ்ன்னு இருக்கு இல்லையா, லெஃப்ட் சைடில் 3 லைன்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஏர்னிங்ஸ்ன்னு இருக்கும். அதில் போய்ட்டு உங்களுக்குன்னு சொல்லிட்டு பேங்க் அக்கௌண்ட்டில் ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பேமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா போட்டு விட்ருவாங்க.
இன்றைக்கி நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிற வெப்சைட் நேம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கெட்டி இமேஜஸ். இந்த வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து இந்தியன் ப்ராடக்ட், அதாவது இந்தியன் கம்பெனி வெப்சைட்டு. நான் ஃபஸ்ட்டு காமிச்சது வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரினர்ஸ் யூஸ் பண்ணுறது. இது வந்து இந்தியன் இமேஜ் அதிகமாக இருக்கும். ஸோ இதில் வந்து எப்படி அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறதுன்னு நான் ஷேர் பண்ணுறேன். இந்த வெப்சைட்கான லிங்க் வீடியோக்கு கீழே இருக்குது. கிளிக் பண்ணி உள்ள வந்தீங்கன்னா இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். அது மேலே வந்து ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ப்ரொஃபைல் ஐக்கான் இருக்கும் இல்லையா, அதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ரெஜிஸ்டர்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய பேசிக் டீட்டெயில்ஸ்லாம் கேட்பாங்க. உங்களுடைய நேம், உங்களுடைய ஃபஸ்ட் நேம், லாஸ்ட் நேம், உங்களுடைய கம்பெனி டைப்பு, நீங்கள் எந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்க, ஜாப் டைட்டில், இதெல்லாமே கொடுத்து ரெஜிஸ்டர்னு சொல்லிட்டு இருக்கோம். அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஐடி வந்து உங்களுக்கு க்ரியேட் ஆயிரும். அதுக்கப்புறம் இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அதில் எப்படி அப்லோட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி இதில் இமேஜ் வந்து நம்ம அப்லோட் பண்ணணும். உங்களுடைய அப்லோட் பண்ண உடனே உங்களோட இமேஜ் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் மார்க்கில் வந்து விழுந்துடும். அதாவது இவங்க வெப்சைட்கான பேர் வந்து விழுந்துடும். அவங்க ரிவ்யூ பண்ணிவிட்டு உங்களுடைய ஃபோட்டோ வந்து நல்லா தெளிவாக இருக்குது, நல்லா அப்ரூவல் கொடுக்கலான்னா கொடுத்துருவாங்க. இல்லை ரிஜெக்ட் பண்ணிவிட்டு என்ன ரீசன் சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஸ்டெப்பு அந்த ரீசன் அந்த தவறுல வந்து பண்ணாதீங்க. இந்த ரெண்டு வெப்சைட்டையுமே யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இதில் வந்து நீங்கள் எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கீங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வீடியோஸ் போடுறது வந்து பெருசு கிடையாது. வீடியோ எத்தனை பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்குது, அதை நீங்கள் வந்து யூட்டிலைஸ் பண்ணி எடுத்துக்கிட்டீங்களா இல்லையாங்கிறத ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தாலும் டவுட்டை கிளியர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது என்கிட்ட தனிப்பட்ட முறையில் நீங்கள் பேசணும்னு விருப்பப்பட்டீங்க, இல்லை அதாவது ப்ரொமோஷனில் ஏதாவது பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுத்துருக்கேன், கீழே போய்ட்டு நீங்கள் வந்து சேட் பண்ணுங்கள். இது போல் ஒரு புத்தம்புது சூப்பரான வெப்சைட்டை பற்றி சந்திக்கலாம். Thank you.